பிரான்சில் குடும்ப நல வருமானங்கள் தொடர்பில் புதிய நடைமுறை அமுல்படுத்தப்பட உள்ளது. அதற்கமைய குடும்ப நல வருமானங்கள் தொடர்பில் முடிவெடுக்கும் அதிகாரம் மாவட்ட நிர்வாக சபைக்கு வழங்கப்பட உள்ளது. அடுத்த ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் இந்த அதிகாரம் வழங்கப்பட உள்ளது. அதற்கமைய அடுத்த வருடம் ஜனவரி 1ஆம் தேதி முதல் இது நடைமுறைக்கு கொண்டுவரப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் பல பில்லியன் யூரோக்களை சேமிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. அதன் ஒரு கட்டமாக கொடுப்பனவுகள் தொடர்பில் மாவட்ட நிர்வாக சபை முடிவெடுக்க முடியும் என தெரிவிக்கப்படுகிறது. மாவட்ட நிர்வாக சபையினால் இந்த கொடுப்பனவு வழங்கப்படுவதை தடுத்து நிறுத்த முடியும் எனவும் குறிப்பிடப்படுகிறது. புதிய வரவு செலவு திட்டத்தில் 10 பில்லியன் யூரோக்கள் வரை சேமிக்க அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது. அவற்றில் 5 பில்லியன் யூரோக்கள் சேமிக்கப்பட வேண்டிய பொறுப்பினை மாவட்ட நிர்வாக சபைகளுக்கு வழங்கப்பட உள்ளதாக நிதியமைச்சு தெரிவித்துள்ளது.